வணக்கம் நண்பர்களே. பாஜக குறித்த ஒரு செய்தி. பாஜகவினுடைய தமிழக மாநில தலைவராக இருந்தவர் அண்ணாமலை, ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து வெளிவந்தார். ரைட்டு. இந்த அண்ணாமலை அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு டெல்லியை தலைமையிடமாக கொண்டு இப்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை அன்பு வட்டம் என்ற ஒரு ஒரு அமைப்பை தொடங்குவதற்கு என்ன அவசியம் இருக்கிறது, என்ன முக்கியத்துவம் இருக்கிறது இப்போது இப்போது இருக்கும் ஒரு அரசியல் கல அரசியல் களச்சூழலில்? நான் ஆரம்பத்தில் இருந்தே கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்பிருந்தே அண்ணாமலையினுடைய வருகை ஆரம்பித்த பொழுது நான் சொன்னது, அவரிடம் தலைமை பண்பு இல்லை. அவரை எப்படி நீங்கள் வந்து தலைவராக, ஒரு மாநிலத்தினுடைய தேசிய கட்சியினுடைய தலைவராக, மாநில தலைவராக எப்படி தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கூட நான் கேள்வி கேட்கிறேன். காரணம், நீங்கள் ஒரு அரசியல் நுண்ணிய பார்வையோடு ஆய்வு பார்வையோடு அவரை பார்த்தால், அவர் மீது எனக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்போ, அவர் சார்ந்திருக்கிற கட்சி பிஜேபிக்கு நான் ஆதரவோ எதிர்ப்போ கிடையாது. ஆனால் அவருடைய தொடர்ச்சியான செயல்களில் ஒரு முதிர்ச்சி இல்லை. ஒரு கட்சியை வழிநடத்தி சென்று வெற்றி இலக்குகளை அடையக்கூடிய வழிமுறைகளை வைத்திருந்தாரா என்றால் இல்லை. பரபரப்பான அரசியல் என்று சொல்வார்கள் அல்லவா, அது ஒருவரை பிரபலப்படுத்துவதற்கு உதவும். இன்னார் இருக்கிறார், இந்த கட்சி இருக்கிறது என்று அவர்களை பிரபலப்படுத்துவதற்கு தான் உதவும். அது கட்சியை வளர்ப்பதற்கோ நீண்டகால தொலைநோக்கு இலக்குகளுக்கோ அது கொண்டு செல்லாது. இது அரசியல் திசை அறிந்த எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இதனுடைய ஆரம்ப அரிச்சுவடி கூட தெரியாத ஒரு மாணவராகத்தான் அண்ணாமலை இருந்தார். எளிமையாக இருந்தார், எல்லோரும் அணுகும்படியாக இருந்தார். ஆனால் தந்திரங்கள் நிறைந்தவராக இருந்தார். நம்மை தவிர யாரும் வளர்ந்து விடக்கூடாது என்ற மனோபாவம், அடிப்படையில் ஒரு பண்பாடற்ற தல தலைமை பண்பு எதுவும் இல்லாத அடிப்படை பண்பாடுகளற்ற மனிதர்கள் ஒரு கூட்டத்தின், ஒரு இயக்கத்தின், ஒரு கட்சியின் தலைவராக வந்தால் இப்படித்தான் செயல்படுவார்கள். அவர்களுக்கு வேறொன்றும் தெரியாது. ஏனென்றால் அவர்களுடைய அடிப்படை மெக்கானிசமே அவ்வளோதான். இப்போது அண்ணாமலை அன்பு கூட்டம் என்ன செய்ய போகிறது? அவர் நிறைய கட்சி, மன்னிக்கணும், கட் அவர் நிறைய எதிர்பார்ப்புகளோடு அந்த கட்சியில் இருந்திருக்காரு. எம்பி ஆயிடலாம், கர்நாடகாவில் இருக்கிற மாநிலங்களவை இதில் எந்த ஒரு எம்பி ஆயிடலாம், அல்லது நமக்கு ஒரு மத்திய அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் பதவி கொடுப்பாங்க, வேறு ஏதேனும் கவர்னராக போட்டுருவாங்க, இது மாதிரிலாம் எதிர்பார்த்து மேலிடம் அது செய்யவில்லை. காரணம், அவர்கள் புரிந்து விட்டார்கள். ஒரு மூத்த தலைவர்கள் அல்லவா, அவர்களுக்கு ஒரு ஆய்வு பார்வை இருக்கும். அதில் இவர் ஒன்றும் பெரிய தலைவராக வரக்கூடிய அடிப்படை குணாதிசயங்கள் இருப்பதாக அவர்கள் புரிந்திருக்கவில்லை, அதனால் தரவில்லை. இப்பொழுது இவராகவே தன் முக்கியத்துவத்தை கட்சிக்கு உணர்த்துவதற்காக அண்ணாமலை அன்பு கூட்டம் என்று ஒரு கூட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். இது தனி கட்சியா கூட்டமா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.